Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi, and Kannada languages in Comforter Digital TV. Listen to our 24/7 Comforter radio broadcast and subscribe to Evangel OTT. And watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter TV and radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire. Kudumba Asirvade Jabba Pangalar Tittam. Kudumba Kora solvargal. எல்லாருடைய வீட்டிலும் குடும்ப ஜெபம் நடைபெற வேண்டும் என்றும் குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற பிரத்யேக நோக்கத்துடன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் குடும்ப ஆசிர்வாத ஜெப பங்காளர் திட்டம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை சுமார் தொண்ணூறாயிரம் குடும்பங்கள் இணைந்து ஆசிர்வதிக்கப்பட்டு வருகின்றனர் இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரின் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் சகோதரர் மோகன் சிலாசர்ஸ் அவர்களும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியர்களும் அணுதினமும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள் நீங்களும் குடும்ப ஆசிர்வாத ஜப பங்காளர் திட்டத்தில் இணைந்து குடும்பமாக ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு மூன்று ஐந்து மூன்று பூஜ்ஜியம் ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து மூன்று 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 எங்களது இமெயில் முகவரி பார்ட்னர்ஸ் அட் ஜீசஸ் ரிடீம்ஸ் டாட் ஓஆர்ஜி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் இது உங்கள் குடும்பத்துக்கு ஆசிர்வாதமான ஒரு ஜப நேரம் நம்ம சேர்ந்து செபிக்கும் போது அந்த குடும்பங்களை ஆசிர்வதிக்கிறார் இப்போ இது கிறிஸ்மஸ் மாதம் இல்லை டிசம்பர் வந்துட்டாலே கிறிஸ்மஸ் மாதம் அந்த அட்மாஸ்பியர் வந்துடுது சபைகள் அது குறித்த பாட்டு இடமும் கிராமங்கள்லாம் அந்த சர்ச்சு கோபுரத்துலேருந்து பாடுகிற பாடல் எல்லாம் அந்த கிறிஸ்மஸ் பாடல்களாக இருக்கும் கடை தெருவில் கூட கிறிஸ்தவ கடைகளில் கிறிஸ்தவ பாடல்கள் கிறிஸ்தவர் அல்லாதவங்க கூட ஏர்போர்ட்லலாம் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸுக்கான அலங்காரம் செய்து வச்சுருப்பாங்க அதனால் கிறிஸ்மஸ் பாடல்கள் முழங்கி கொண்டே இருக்கும் அப்போ எல்லா இடத்துல உலகம் முழுவதுமே ஒரு கிறிஸ்மஸ் பண்டிகையின் அந்த சந்தோஷம் எல்லாருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு தான் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா புது ட்ரெஸ்ஸு வாங்கணும் கிஃப்ட்டு வாங்கணும் வீட்டை அலங்காரம் பண்ணணும் ஸ்டார் கட்டி தொங்க விடணும் பலவிதமான கிறிஸ்மஸ் ட்ரீ அலங்காரம் பண்ணி வைக்கணும் இல்லை கிறிஸ்மஸ் தாத்தா ஒருவாறு பாட்டெலாம் பாடுவாங்க ஒரு சந்தோஷம் அது பண்டிகையின் மகிழ்ச்சி பண்டிகைனாலே ஒரு சந்தோஷம் தானே நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடணும் தப்பு இல்லை ஆனால் ஆண்டவருக்கு பெரியமாக அதை கொண்டாடணும் அதுதான் முக்கியம் நமக்கு பெரியமா இந்த பண்டிகைக்கு சொந்தக்காரர் யாரு இயேசு கிறிஸ்தவ் அவர் இல்லாமல் பண்டிகை சந்தோஷம்லாம் கிடையாது அதனால் அவருக்கு பிரியமா அந்த பண்டிகையை கொண்டாடணும் முதலாவது அவர் துடித்து பாட போகிறோம் உங்கள் வீட்டில் கூட கிறிஸ்மஸ் அலங்காரம் பண்ணிட்டீங்களா உங்கள் வீட்டில் எல்லாம் செஞ்சிட்டீங்களா அட்மாஸ்பியர்லாம் மாறிட்டா சரி நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்சிங்கன்னா அதை பார்க்க வருவாங்க பக்கத்து வீட்டில் அங்கே இருக்கிற குட்டி பிள்ளைகள்லாம் ரொம்ப வீடு நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கீங்களாமே அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்தவ அன்பை வெளிப்படுத்த நல்ல ஒரு வாய்ப்பு சரி இப்போ கிறிஸ்துமஸ் பாடல் வந்தே நம்ம பாடப்போகிற எல்லாம் சேர்ந்து பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார் இயேசு பிறந்த போது தேவதூதர்கள் துதித்த பாடினாங்க அதை நினைவு கூறும்போது தான் கிறிஸ்மஸ் கோயர் கிறிஸ்மஸ் கேரல் சர்வீஸ்லாம் நடத்துகிறேன் பாட்டு ஆராதனை அப்புறம் போய் பாடல் இது நல்ல சந்தர்ப்பம் அதில் பங்கு பெற்று தெருவில் நின்று ஆண்டு உரை துதித்து பாடும்போது ஜனங்களை அதை கவனமாக பார்க்கறத மாத்திர தேவ பிரசன்னம் இறங்கும் உங்கள் வீட்டில் கூட இந்த பாடல்களை பாடணும் இப்போ சேர்ந்து பாடலாமா எல்லாரும் இணைந்து பிறந்தார் பிறந்தான்னு பாடப்போகிறோம் மாணவர் புவிமானிட புகழ் பாடிட பிறந்தார் வானவர் புவிமானிட புகழ் பாடிட பிறந்தா திகழ்ந்த பிறந்த பிறந்தா வானவர் புகழ் பாடிட பிறந்தா வானவர் புவிமான புகழ் பாடிட பிறந்தா ஒருமை தாழ்மை அன்பொருக்கம் பெருந்தன்மை எதுக்காக பறந்தார் இந்த பாடல அழகா சொல்வதில்லை நம்முடைய மன காரிருளை மாற்ற வெளிச்சமாய் பிறந்தார் நம்ம வீட்டுக்குள்ள காணப்படுகிற இருள் பாவ இருள் சாப இருள் பிசாசின் இருள் பலவிதமான இருள் சூண்டு வரும்போது நம் உள்ள தடுமாறும் கலங்கம் இயேசு வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ள இருந்ததுன்னு வைங்க இருள் தானாய் விளைகிறோம் இருக்கிற இயேசு ஒளியாய் வந்த இயேசு என் வாழ்க்கையில் வரணும் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில் இந்த இயேசுடைய வெளிச்சம் ஒன்று விரும்பணும் இன்னொரு பாட்டு பாடலாமா அந்த பாட்டு கிறிஸ்மஸ் பாட்டு தான் காரிருள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் அவர் இந்த உலகத்தில் ஏழ்மை கோலம் எடுத்து வந்ததை நினைவு கூறுகிற பாடலெல்லாம் துதித்து பாடுவோம் அற்ப நம்மை தேடி நமக்கு உதவி செய்ய நம்மை பரலோகத்தின் தேவன் தன்னுடைய ஏழ்மை கோலம் எடுத்து வந்தது எவ்வளவு பெரிய அன்பு அந்த அன்புக்கு ஈடாக எதை சொல்ல முடியல அதை நனை தாண்ட உரை துடிக்கணும் லூக்கா எழுதன சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் லூக்கா முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்கள் ஆறாம் மாதத்திலே காபரியேல் என்னும் தூதன் கலிலியாவிலுள்ள நாசிரே தென்னும் ஊரில் தாவீதின் ஆகிய யோசேப்பு என்கிற நாமம் உள்ள ஒரு புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு இடத்திற்கு தேவனால் அனுப்பப்பட்டான் அந்த கன்னிகையின் பெயர் மரியாள் அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க கத்தர் உன்னுடனே இருக்கிறார் ஸ்திரிகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றான் அவளோ அவனை நோக்கி அவன் வார்த்தையினால் கலங்கி இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்து கொண்டிருந்தாள் தேவதூதன் அவளை நோக்கி மரியாளே பயப்படாதே நீ தேவனிடத்தில் கருபை பெற்றாய் இதோ நீ கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்றான் இப்போ ஒரு செய்தி நாசிரியத்து ஊரில் இருக்கிற ஒரு வீடு பரலோகம் ஒரு குடும்பத்தை தேடுகிறார் ஒரு ஃபேமிலியை பல்லோகம் தேடு இதற்கு தேவன் ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவதரிக்க வேண்டும் என்பது தீர்க்க தர்சன வார்த்தை அவர் வந்து மனிதர்களுக்காக மறித்து உயிர்த்தெழுந்தாதான் மனிதர்களுக்கு ரட்சிப்பு அவர் உலகத்துல சாதாரண மனிதனாய் அவதரிக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு குடும்பம் தேவை முக்கியமாக ஒரு பெண் தேவை ஏன்னா கன்னியின் வயிற்றிலே தான் அவர் வந்து அவதரிப்பார் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட ஒரு கன்னிகை கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது அதான் தெய்வ திட்டம் ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ரட்சிகராக இந்த இயேசு உலகத்தில் வருவதற்கு ஒரு குடும்பம் தேவை அப்போ தேவன் தேடுகிறார் அது வந்து இஸ்ரவேல் உள்ள ஒரு யூத குடும்பமாக இருக்கணும் இஸ்ரேவேலருடைய குடும்பம் தேவன் தேடுகிறார் அவங்க மத்தியில் இது தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டதுனால அந்த காலத்தில் வாலிப பெண் பிள்ளைகள் ஆண்டவர் ஒருவேளை என் மூலமாக இந்த உலகத்தில் அவதரிக்கலாம் என்று சொல்லி வாலிப பெண் பிள்ளைகள் தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்வாங்களாம் எதிர்பார்ப்பாங்களாம் ஒருவேளை கத்தர் என்னை தெரிந்து கொள்ளலாம் இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரிப்பதற்கு என்பதாக ஆனால் இப்போ வேத வசனத்தில் நம்ம வாசித்தபடி நாசரேத்து ஊரில் இருக்கிற ஒரு ம ஒரு மகனுக்கு திருமணத்துக்காக நிச்சயிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னி பெண் கன்னி மரியாள் என்று நாம் சொல்லுகிறோம் இயேசுவின் தாயாகிய மரியாள் அவங்க வீட்டுக்கு தெய்வதூதன் வருகிறான் தேவதூதன் வந்து வெளிச்சத்தை பார்த்தான பயமா தானே இருக்கும் நம்ம தியானிக்கும் போது சொல்லும் போது நல்லா இருக்கும் நேரில் நம்ம வீட்டுக்குள்ள தேவதூதன் வந்துட்டானே எப்படி இருக்கும் இல்லை ஒரு பதஷ்டன் கலக்கம் அதுவும் தேவதூதன் வந்து நிற்கும் போது அவளுக்குள்ள ஒரு பயம் வாலிபப்பு இல்லை தானே அப்ப நீ பயப்படாது தேவனிடத்தில் கருபை பெற்றாய் அதனால் உலகத்தின் லட்சிகர் உன் மூலமாக பிறக்க போகிறார் உன் கர்ப்பத்தை அதற்காக பயன்படுத்த போகிறார் அந்த ஏஸ் எப்படி இருப்பார் அதெல்லாம் சொல்லப்படுகிறாரு ஒரு நச்சீதி அறிவிக்கப்படுகிறாரு மரியாதை அவங்க வந்து கேட்குறாங்க நான் வந்து புருஷனை அறியன நான் வாலிப்பிள்ளைய தானே இருக்கிறேன் அது எப்படி ஆகும் நியாயமான ஒரு சந்தேகத்தை கேட்குறாங்க ஆண்டோடைய வல்லமையையோ அவருடைய வார்த்தையோ அவங்க சந்தேகப்படலை ஆனால் அவங்க வந்து தெளிவாக அறிந்து கொள்ள விரும்புகிறாங்க இது எப்படி நடக்கும் ஏன்னா அதுக்கு முன்னால் யாருமே அப்படி ஒரு கன்னி குழந்தையை பெற்றெடுத்ததாக சரித்திரமே கிடையாது ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண்ணால் குழந்தை பெற்றெடுக்க முடியாது என்பதுதான் வேத உலக தோற்றம் முதல் பார்க்கிற ஒரு விஷயம் ஆனால் அங்கே புதுசாக ஒரு செய்தி சொல்லப்படுது இது எப்படி அப்படின்னு அவங்களுக்குள்ள அது ஒரு உண்மையான அறிந்து கொள்ளுகிற சந்தேகம் கேட்டா அப்போது பரிசுத்தாவியான ஒரு நிழலிடுவார் அதன் மூலமா அவன் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகும் அது இருக்கும் ஏனென்றால் ரத்தம் சில சிந்தப்படணும் அதுக்காக ஒரு இந்த தேவனாக குழந்தையாகத்தான் அவதரிக்க வேண்டும் அதற்காக தெரிந்து கொண்ட ஒரு மகள் தான் கன்னி அந்த குடும்பம் அந்த வீட்டை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார் தொள்ளாச்சரியில இப்ப மரியாளுடத்துல வந்து பெண்களுக்குள்ளே நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள் தெய்வ கிருபை பெற்றாய் இந்த தேவதூதன் சொல்கிறான் அப்போ எத்தனையோ பெண் பெண்கள் வாலி பெண்கள் இருக்க இயேசுவின் தாயாகிய மரியாலை இந்த மரியாலை தெரிந்து கொள்ள காரணம் என்ன கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் நான் யோசித்து பார்த்தேன் இது வந்து எவ்வளோ பெரிய சரித்திரபூர்வமான யாருக்கு கிடை கிடைக்காத ஸ்லாக்கிய ஒரே ஒருத்தருக்கு தான் இந்த இஸ்லாக்கே ஒரே ஒரு முறை ஒரே தான் ஒரு முறை தான் இயேசு இந்த உலகத்தில் தேவன் மனிதனாய் அவதரிக்க போகிறார் ஒரு நபர் மூலமாக வரப்போகிறார் இப்போ ஒரே முறை ஒரு ஆளுக்கு தான் அந்த வாய்ப்பு அந்த ஆசிர்வாதம் மரியாள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது யோசித்து பாருங்க அப்போ தேவன் மனிதனாய் ஒரு வந்து அவதரிக்கிறக்கு ஒரு பெண்ணை அவர் தெரிந்து கொள்றாருந்தா வாயாடி யாருந்தா ஆண்டவ் தெரிந்து கொண்டிருப்பாரா எங்க போனாலும் வாய் அடிக்கிறது அவங்கள பற்றி பேசுகிறது இவங்கள பற்றி பேசுகிறது பேசிக்கிட்டே இருக்கிறது அவர் வாய் வாயாடிங்க அப்படின்னு கேட்டா அவங்கள ஆண்டவ் தெரிந்து கொள்வாரா சரி இவன் வந்து சண்டை போடுறவாப்பா அப்பா கிட்ட சண்டை போடுவா அம்மா கிட்ட சண்டை போடுவா இந்த தண்ணி எடுக்க போனா அந்த கிணத்துக்கரையில சண்டை போடுவா அவகிட்ட வாய் கொடுத்து யாரும் மீளாது அந்த மாதிரி நியாயம் பேசுவா அந்த மாதிரி பேசுற ஆளா இருந்திருந்தா மதியங்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருப்பாரா இல்லை அப்போ அவன் எப்படி இருந்த சார்ந்த குணமாக இருந்திருக்கணும் தாழ்மையாக இருந்திருக்கணும் அமைதியாக இருந்திருக்கணும் அதனால தான் தேவன் அவளை தெரிந்து கொண்டா நீங்கள் எப்படி இருக்கீங்க அடுத்தாளை பற்றி கூறுவது பேசுவது கிண்டல் பண்ணுவது நக்கல் பண்ணுவது மற்றவங்களை குற்றப்படுத்துவது இந்த மாதிரிலாம் செய்கிற ஆள் எப்படி தெய்வன் தெரிந்து கொள்வார்னு சொல்லுங்கள் அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை வாழ நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளணும் மரியாள் இப்படி ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்திருக்கணும் அதனால தான் தேவன் தெரிந்து கொண்டா அவங்க ஒழுங்க வேதத்தை தியானிக்கிறது அந்த யூத முறைமைப்படி ஆண்டவரை தொழுது கொள்ளுவது பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து இருப்பது எதிர்த்து பேசுகிற பேரண்ட்ஸை எதிர்த்து பேசுகிற ஆளாக இருந்தா தேவன் கன்னிமரியாலை தெரிந்து கொண்டிருப்பாரா நீங்கள் சொல்லுங்க எப்படி தெரிந்து கொண்டிருப்பார் இல்ல சுபாவம் கிறிஸ்து அவனுடைய சுபாவத்திற்கு ஒத்ததாக இருந்தது இருந்தாங்க இருந்தாங்க தேவனால் மனுஷரால் சாட்சி பெற்றவங்களா இருந்தாங்க அதனாலதான் தேவன் அவளை தெரிந்து கொண்டார் அப்ப ஆண்டவர் உங்களை தெரிந்தெடுத்து பயன்படுத்தி உங்களில் மகிமைப்பட விரும்புகிறார் அதுக்கு தகுதி உள்ளவர்களாக நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளணும் அப்பதான் தேவன் நம்மை தெரிந்தெடுத்து அவர் ஆசீர்வதித்து பயன்படுத்த முடியும் இங்கே மரியாலை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார் அதனால் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஸ்லாக்கிய ஸ்திரீகளுக்குள்ளே நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை அப்போ இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார் என் மகளே என் மகனே உன்னுடைய குடும்பம் எனக்கு முக்கியம் உன் குடும்பத்துக்குள்ளே என் வெளிச்சம் வரணும் உன் குடும்பத்தின் மூலமாக நேகரை நான் ஆசிர்வதிக்க விரும்புகிறேன் அப்போ உன் குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அங்கே இயேசுக்கு தான் முதலிடம் இருக்கணும் ஆண்டிற்கு பிரியமானபடி தான் எல்லாமே நடக்கணும் அதற்கு உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்கன்னு வைத்து கொள்ளுங்க ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தை ஆசிர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவார் அப்போ கன்னிமரியாளை போல ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ பெண்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளணும் தேவதூதன் சொல்லுகிறான் கிருபை பெற்றவள் அப்படின்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம் யாருக்கு தேவன் கிருபை கொடுப்பார் தெரியுமா தன் பாவத்தை மறைக்கு வாழ்வடைய மாட்டான் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவ் சமூகத்தில் இறக்கும் கிருபை பெறுகிறான் அப்போ அது மாத்திர தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் தன்னை தாழ்த்துகிறவனுக்கு தேவனுடைய கிருபை கிடைக்கும் என்று வசனம் சொல்லுகிறது அப்போ அவங்க ரொம்ப தாழ்மையானவங்க எளிமையானவங்க ரொம்ப சாந்த குணம் உள்ளவங்க வீண் வார்த்தை பேச மாட்டாங்க அடுத்த ஆளை பற்றி குறை சொல்றது கமெண்ட் அடிக்கிறது செய்ய மாட்டாங்க தான் உண்டு தன்னுடைய கடமை பொறுப்புகள் உண்டு அதில் உண்மையாக இருந்திருப்பாங்க அதனால தான் கன்னிமரியாலை தெரிந்து கொண்டா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க முதல்ல வீட்டில் சாட்சா இருக்கீங்களா ஆண்டோருக்கு உங்களுக்குள்ள உறவு சரியா இருக்குதா உங்கள் குடும்பத்தில் மற்றவங்க உங்களை பார்த்து சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்குதா அவள் வாயாடிங்காட்டி யார் வாங்கி கொடுக்கறது ஒன்று பேசுனா பார்த்து பேசுவா ஐயோ இப்படிலாம் கேப்பா ஒன்று செய்ய முடியாது அப்படின்னு பேரண்ட்ஸ் ஒதுக்கப்படுற அளவுக்கு இருக்கீங்களா இல்லை ரொம்ப சார்ந்த குணம் உள்ளவ நம்ம பத்து கேட்டால் ஒன்று அமைதியாக பதில் சொல்லுவா கோபம் வராது எப்பவும் சந்தோஷமா இருப்பா எப்போவும் ஆண்டவரை பற்றி பேசுவா மற்றவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லுவாள் அப்படின்னு சாட்சி சொன்னால் இப்படி இருக்கும் நம்ம அப்படி இருக்கணும் இல்லை அப்போ உங்க குடும்பம் அப்படி இருக்கணும்ல அதுக்கு தான் நம்ம ஒப்பை கொடுக்கணும் இன்றைக்கு ஆண்டவரே ஒரு கன்னிமரியாள் எப்படி சாட்சி பெற்றவங்களாக இருந்தாங்க நான் அப்படி இருக்கணும் என் குடும்பமே அப்படி இருக்கணும் இயேசுவை சுமக்கிற குடும்பமாய் இயேசுவை வெளிப்படுத்துகிற குடும்பமாய் நானும் என் குடும்பத்தாரையும் இருக்கணும் அதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கறோம் நீ ஒப்பு கொடுத்து பாருங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் ஆக காத்திருக்கிறது அதை நீங்கள் காண்பீங்க பெற்றுக்கொள்வீங்க இப்போ நம்ம ஜிபிக்க போகிறோம் உங்களுடைய ஜெப குறிப்புகளை எழுதி வைத்துருங்க கன்னிமரியாளை கண்மொன்னால நிறுத்துங்க அவங்க எவ்வளோ பரிசுத்தமாக வாழ்ந்து தாழ்மையாக வாழ்ந்து சாந்தமாய் வாழ்ந்து சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்ததுனால கத்தை தெரிந்து கொண்டா நானும் அப்படி வாழணும் ஆண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கணும் இப்போ நம்ம ஜெபிக்கலாம் முக்கியமாக பெண்கள் உங்கள் குடும்பம் உங்கள் நிமிடத்தை ஆசிர்வதிக்கப்படணுமானா நீங்கள் கன்னிமரியாலை போல வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும் சாந்தமாக சாந்தமாயிருக்கு ஆண்டவருக்கு பிரியமா இருக்க ஒப்பு கொடுக்கணும் ஒப்பு கொடுக்கிறீங்களா ஆண்டவரை என்னையும் எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் குட்டி பிள்ளைகள் கூட ஜெபம் பண்ணுங்க இயேசு அப்பா கிட்ட சொல்லுங்க கன்னி மரியாளுடைய வாழ்க்கைக்காக நாங்கள் உண்மை துடிக்கிறோம் அவங்களுடைய சாட்சியான வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசு இந்த உலகத்தில் வருவதற்கு நீங்க தெரிந்து கொண்ட அந்த தாயாருக்காக நாங்கள் உமை துடிக்கிறோம் அவளை போல சாட்சியாக நாங்கள் வாழணும் பரிசுத்தமாக நாங்கள் வாழணும் சார்ந்த குணமுள்ளவர்களாய் வாழணும் தாழ்மை உள்ளவர்களாக நாங்கள் இருக்கணும் அவங்களைப் போல ஒரு பரிசுத்த சிந்தை எங்களுக்கு இருக்கணும் அந்த என்னையும் என் குடும்பத்தையும் அப்படி மாற்றும் அப்படி மாற்றும் அப்படிப்பட்ட மாற்றத்தை என் குடும்பத்திலே உண்டாக்கும் என் பிள்ளைகளுக்குள்ளே உண்டாக்கும் எனக்குள்ளே உண்டாக்கும் எங்கள் குடும்பமே நாங்கள் சாட்சியா என்று மகிமைப்படுத்தணும் அதற்காக அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டு வரேன் ஜபம் பண்ணுங்க ஜபம் பண்ணுங்க ஆண்டு விட்ட பேசுங்க எங்க கிராமத்துல இருக்கிறவங்க எங்க சபையில இருக்கிறவங்க எல்லா கிறிஸ்தவங்களும் கூட இந்த கன்னி மரியாள் அவங்கள போல சாட்சியான வாழ்க்கை வாழுகிற ஒரு இருதயத்தை அவளுக்கு தரணும் ஒரு ஆவிக்குரிய மாற்றம் உண்டாகணும் நீங்க சபைக்குள்ள உண்டாகணும் எங்க கிராமத்துல உண்டாகணும் எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே உண்டாகணும் அந்த எழுப்புதல் கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே வரணும் அதற்காக நாங்கள் செபிக்கிறோம் செபிக்கிறோம் சபைகளுக்குள்ளே வர வேண்டும் என்று செபிக்கிறோம் இயேசுவை வெளிப்படுத்துகிற சபையாக குடும்பங்களாக நாங்கள் இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டு இன்றைக்கு இந்த ஒப்பு கொடுக்கிறோம் எந்தைக்கு அர்ப்பணிக்கிறோம் குடும்பத்துக்குள்ள சமாதானமும் மன மகிழ்ச்சியும் ஆசிர்வாதம் உண்டாயிருக்கட்டும் தகப்பனை இந்த பிள்ளைகள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறாங்க தங்கள் கிராமம் பட்டணம் தேசத்துக்காக செபிக்கிறாங்க இப்ப அவங்க குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற வியாதிகள் எல்லாம் விலகட்டும் கட்டுகள் மாறட்டும் கடன் பிரச்சனைகள் நீங்கட்டும் வறுமைகள் நீங்கட்டும் தடைகள் நீங்கி காரியங்கள் வாய்க்கட்டும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அவங்க ஜெபிக்க எழுதி வைத்திருக்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கும்படி செய்யும் ஒரு விடுதலை சுகமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும் இந்த பண்டிகை காலத்துல வியாதி பிரச்சனை மரணப்படுக்கை ஆஸ்பத்திரி இந்த அலைச்சல் இல்லாதபடி சூழல்கள் யாரும் கடன் வாங்கி பண்டிகை கொண்டாடாதபடிக்கு ஆண்டு ஒரு சுருக்கமாய் எளிமையாய் ஆண்டு வீண் செலவுகள் செய்யாதபடி கொண்டாட கருமை தாரும் நம்முடைய கரம் தொடுகிறது ஆசிர்வதிக்கிறது அதற்காக உமக்கு நன்றி உம்முடைய பிரசன்னம் தொடர்ந்து நீ வீட்டில் நிலை தொருக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் என் ஆத்துமாவே கத்தரை சோஸ்தரி என் முழு உளமே உடைய பொருத்தம் உள்ள நாமத்தை சோஸ்தரி என் ஆத்துமாவே கத்தரை சோஸ்தரி அவர் செய்த உபகாரங்களை மறவாதே ஆமேன் ஆமேன் மகிழ்ச்சியான குடும்பம் பாய் ஜீவதாஸ் பாபு அண்ட் ஹாப்பி பர்த்டே சிஸ்டர் ஜெசின் ஜெனிஃபர் ஆதி ஆகமும் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தின் படி கர்த்தர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக பிரதர் மணி அண்ட் ஃபேமிலி கோயம்புத்தூர் ஹாப்பி பர்த்டே சிஸ்டர் ஜீவா செப்பனியா மூன்று இருபதின் படி கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக பிரதர் பாபு வெள்ளிங்கிரி அண்ட் ஃபேமிலி சென்னை யோவான் ஒன்று ஐம்பதின் படி இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்களாக ரெனால்ட் அண்ட் ஃபேமிலி திருச்சிராப்பள்ளி யாத்ராகமும் இருபது இருபத்தி நான்கின் படி என் நாமத்தை பிரஸ்தாபடுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் சிஸ்டர் ஹேலன் விஜிலா ராணி அண்ட் ஃபேமிலி கன்னியாகுமரி என்னாகமும் ஆறு இருபத்தி நான்கின் படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர் சிஸ்டர் ஜாஸ்மின் ஜோஸ் அண்ட் ஃபேமிலி கன்னியாகுமரி உபாகமும் ஒன்று பதினொன்றின் படி நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக பிரதர் ஜஸ்டின் சாம்ராஜ் அண்ட் ஃபேமிலி கன்னியாகுமரி யோவேல் இரண்டு இருபத்தி ஒன்றின் படி பயப்படாதிருங்கள் மகிழ்ந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக படி உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போவதாக அன்பானவர்களே நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்களிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசியன் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஒன்று ஒன்று இமெயில் முகவரி அட் யூ